ரோஜா அம்மாக்கு என்னுடைய கனிவான வணக்கங்கள். அம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடல் நலம் சுகமாக இருக்குதா? உங்களுக்காக நான் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறேம்மா. அதாவது உங்களை உங்களை வந்து எனக்கு என்னன்னு தெரியல, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நேரில் கூட உங்களை நான் பார்க்கல. ஆனால் எதனால எனக்கு பிடிக்கும்னு எனக்கும் தெரியல. எப்படியாவது உங்களை பார்த்துருவேனான்னு ஒரு ஆர்வம்தான். ஆனால் கூடிய சீக்கிரம் நான் பார்த்துருவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி எனக்கு கண் பார்வை கிடையாதுமா, கண் பார்வை கிடையாது. எனக்கு அம்மா அப்பா சொந்த பந்தம் யாருமே கிடையாது. எனக்கு ஆதரவுக்கு கூட யாரும் கிடையாது. அது இல்லாமல் வந்து நீங்கள் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அதையும் நான் வீடியோவில் பார்த்துருக்கேன். நிறைய வீடியோவில் நான் பார்க்குறேன் உங்களை. சார், நம்ம வீடியோவில் பார்க்குறோமே, எப்பயாவது நேரில் பார்க்க மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆர்வம் தான். அதனால் வந்து உங்களை பார்க்கணும். எனக்கு உங்களால் ஏதாவது ஹெல்ப்பு கிடைச்சா நல்லா இருக்குமா. அதே மாதிரி நான் ஹெல்ப்புக்காக மட்டும் உங்கள்கிட்ட உங்களை பார்க்கணும், உங்கள்கிட்ட பேசணும்னு ஆசைப்படலம்மா. நான் நீங்கள் ஹெல்ப்பே பண்ணாலும் கூட, பண்ணாமல் இருந்தாலும் கூட உங்களை நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எனக்கு உங்களை அவ்வளோ பிடிக்கும். தயவுசெய்து எனக்காக கண் நோக்குங்கம்மா. எனக்காக கண் நோக்கி இந்த வாரத்துலையாவது என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் என்னை சந்திச்சிட்டா நல்லா இருக்குமா. ஏன்னா எங்கள் எங்கள் அம்மாவுடைய ஸ்தானத்தில் உங்களை நினச்சிருக்கேம்மா நான். அதனால் நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா என்கிட்ட ஃபோன் பண்ணியாவது பேசிடுங்க. இல்லை உங்கள் நம்பரையாவது எனக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும்மா. உங்களுக்கு கோடி கோடி நன்றிம்மா.
ம்ஹும்.
ஐயோ.